அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு தமிழக அரசு இன்று வெளியிட்டுள்ள 15 முக்கியமான அறிவிப்புகள் என்னென்ன என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். முதல் அறிவிப்பு, தமிழக அரசு ஊழியர்களுக்கு ஜாக்பாட். 9 முக்கியமான அறிவிப்புகளை சட்டப்பேரவை விதி 110 கீழ் முதலமைச்சரான MK. Stalin அறிவித்தார். அரசு ஊழியர்களுக்கு 1/1/2025 முதல் அகவிலைப்படி 2% உயர்த்தப்படும். தமிழக அரசு பெண் ஊழியர்களின் மகப்பேறு விடுப்பு ஓராண்டாக உயர்த்தப்படும். அதாவது பெண் ஊழியர்களின் மகப்பேறு விடுப்பு 9 மாதங்களாக இருந்த நிலையில் ஓராண்டாக உயர்த்தப்பட்டுள்ளது. அரசு அலுவலர்கள் ஈட்டிய விடுப்புக்கு பண பலன் பெறுவது இந்த ஆண்டே வரும் அக்டோபர் 1 முதல் அமலுக்கு வரும். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு திருமண முன்பணமானது 5 லட்சமாக உயர்த்தப்படும். அரசு ஊழியர்களுக்கு பண்டிகை கால முன்பணமானது 10,000 ரூபாயிலிருந்து 20,000 உயர்த்தப்படும். அரசு பணியாளர்களுக்கு வழங்கப்படும் கல்வி முன்பணம் இந்த ஆண்டிலிருந்து தொழிற்கல்வியில் பயில 1 லட்சமாகவும், கலை மற்றும் அறிவியல் மற்றும் பாலிடெக்னிக் பயில 50,000 உயர்த்தி வழங்கப்படும். இரண்டாவது அறிவிப்பு, அசையா சொத்துக்களை பதிவு செய்யும் போது அசல் ஆவணங்களை சமர்ப்பிப்பதை கட்டாயமாக்கும் சட்ட முடிவு சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டும் உள்ளது. பத்திரப்பதிவுத்துறை அமைச்சரான மூர்த்தி நேற்று மசோதா ஒன்றை தாக்கல் செய்தார். அதன்படி அசையா சொத்து தொடர்பான ஆவணத்தை பதிவு செய்யும் போது முந்தைய அசல் ஆவணம் மற்றும் ஆவணப்பதிவு செய்யும் தேதிக்கு 10 நாட்களுக்கு முன்பு பெறப்பட்ட வில்லங்க சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டும். மேற்கண்ட ஆவணங்களை சமர்ப்பிக்காத பட்சத்தில் ஆவணங்கள் மீது சொத்துக்கள் பதிவு செய்யப்பட மாட்டாது. மேலும் மூதாதையர்கள் சொத்தாக இருந்து அதற்கான அசல் ஆவணங்கள் இல்லை என்றால் வருவாய்த்துறையால் வழங்கப்பட்ட பட்டாவை சமர்ப்பிக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அசல் ஆவணம் தொலைந்துவிட்டால் அந்த ஆவணத்தை கண்டறிய முடியவில்லை என்றால் காவல்துறையால் வழங்கப்பட்ட சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது அறிவிப்பு, தமிழ்நாடு சட்டப்பேரவையில் காவல்துறை மீதான மானிய கோரிக்கையில் பேசிய முதலமைச்சரான MK. Stalin, திமுக ஆட்சியில் தமிழ்நாடு காவல்துறையில் பல்வேறு நலத்திட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது எனவும், பணியில் இருக்கும் காவலர்கள் உயிரிழந்தால் வழங்கப்படும் உதவித்தொகையானது 4 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது எனவும், காவலர்களுக்கு வார விடுமுறை கொடுக்கப்பட்டுள்ளது எனவும், காவலர்களின் குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டு வரும் கல்வி உதவித்தொகை உயர்த்தி வழங்கப்பட்டு வருகிறது எனவும், காவலர் நியமன நிதியானது 4 லட்சத்திலிருந்து 8 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது எனவும் முதலமைச்சரான MK. Stalin தெரிவித்தார்.
நான்காவது அறிவிப்பு. 2010 முதல் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் ஈட்டிய விடுப்பு பெறலாம் என தமிழ்நாடு அரசு சட்டப்பேரவையில் விதி எண் 110 கீழ் முதலமைச்சர் ஸ்டாலின் உரையாற்றினார். நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சரண்டர் விடுப்பு இந்த ஆண்டு செயல்படுத்த கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. 1/10/2025 முதல் சரண்டர் விடுப்பு பயன்பெறலாம் என முதலமைச்சர் MK Stalin கூறினார். ஐந்தாவது அறிவிப்பு. அக்னி நட்சத்திரம் மே மாதம் 4ஆம் தேதி தொடங்கி 28ஆம் தேதி வரை 25 நாட்கள் நீடிக்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. மே 1ஆம் தேதி முதலேயே வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் எனவும் வானிலை ஆய்வாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஆறாவது அறிவிப்பு. அங்கன்வாடியில் பணியாற்றும் தற்காலிக ஆசிரியர்களுக்கு மாதந்தோறும் முதல் தேதியிலேயே ஊதியம் வழங்க தொடக்க கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. மழலையர் வகுப்புகளை கையாளும் தற்காலிக சிறப்பு ஆசிரியர்களுக்கு மாதம் ஒரு நாள் தற்செயல் விடுப்பு எடுத்துக்கொள்ள அனுமதிக்கப்படுகிறார்கள். மேலும் இந்த ஆசிரியர்களின் விவரங்களை எமிஸ் தளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் எனவும் அவர்கள் எமிஸ் எண் பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த சுற்றறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஏழாவது அறிவிப்பு. ஏப்ரல் 30ஆம் தேதி சர் பதிவாளர் அலுவலகங்களில் கூடுதலான டோக்கன்கள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பத்திரப்பதிவுத்துறை அறிவித்துள்ளது. ஏப்ரல் 30இல் அதிக அளவில் பத்திரப்பதிவு நிகழும் என்பதால் கூடுதலான டோக்கன்கள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒரு சர் பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு 150 டோக்கன்களும், 2 சர் பதிவாளர் அலுவலகங்களுக்கு 300 டோக்கன்களும் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கூடுதலாக 4 தக்கல் டோக்கன்களும் தரப்படும். எட்டாவது அறிவிப்பு. தமிழ்நாட்டில் இன்று முதல் 7 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் அளித்துள்ளது. சென்னையில் நகரின் ஒரு சில இடங்களில் நாளை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது எனவும் தமிழ்நாட்டில் அதிகபட்ச வெப்பநிலையானது 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் எனவும் தகவல் அளித்துள்ளது. ஒன்பதாவது அறிவிப்பு. அரசு விரைவு பேருந்துகளில் கோடை காலத்தில் பயணித்தால் குலுக்கல் முறையில் 20 முறை வரை இலவச பயண பரிசு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 1 முதல் ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரை பயணிப்பவர்களை குலுக்கல் முறையில் தேர்வு செய்து பரிசு வழங்கப்படும் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. முதல் பரிசாக 25 பேர் ஓராண்டுக்கு அரசு விரைவு பேருந்துகளில் 20 முறை முன்பதிவு செய்து இலவசமாக பயணிக்கலாம் எனவும், இரண்டாம் பரிசாக 25 பேர் 10 முறையும், மூன்றாம் பரிசாக 25 பேர் 5 முறையும் இலவசமாக பயணிக்கும் பரிசை வெல்ல வாய்ப்பு வழங்கப்பட்டும் உள்ளது. பத்தாவது அறிவிப்பு. தமிழ்நாடு முழுவதும் ஆட்சேபனையற்ற இடங்களில் குடியிருக்கும் மக்களுக்கு பட்டா வழங்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த 17ஆம் தேதி நடைபெற்ற மாநில அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி 86,000 பேருக்கு பட்டா வழங்கப்படவும் உள்ளது. 11வது அறிவிப்பு. மீனவர்கள் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களின் கடும் எதிர்ப்பையும் மீறி தமிழ்நாடு ஆழ்கடல் பகுதியில் எரிவாயு எடுக்க ONGCக்கு ஒன்றிய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. தமிழ்நாட்டில் 4 வட்டாரங்கள் உட்பட இந்தியாவில் 28 வட்டாரங்களில் எண்ணெய் எரிவாயு எடுக்க அனுமதி அளித்துள்ளது. கன்னியாகுமரி அருகே தென்முனையிலும் சென்னைக்கு அருகில் ஆழ்கடலில் எண்ணெய் எடுக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
12வது அறிவிப்பு. இந்திய இராணுவத்தை நவீனமாக்குவதற்கும் போரில் காயமடைந்த அல்லது கொல்லப்பட்ட வீரர்களுக்கும் உதவி செய்யும் வகையில் ஒரு குறிப்பிட்ட வங்கி கணக்கிற்கு நன்கொடைகள் வழங்குவது தொடர்பாக ஒரு தவறான மெசேஜ் வாட்ஸ்அப்பில் பரவி வருகிறது. இது குறித்து மத்திய அரசு பொதுமக்களுக்கு கடுமையான எச்சரிக்கையும் விடுத்துள்ளது. 13வது அறிவிப்பு. கடன் வழங்கும் நிறுவனங்கள் வலுக்கட்டாயமாக கடனை வசூல் செய்வதை தடுக்க தமிழ்நாட்டில் புதிய சட்ட மசோதாவை துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் தாக்கல் செய்தார். புதிய சட்ட திருத்த மசோதாவில் உள்ள முக்கிய அம்சங்கள் என்னவென்றால், கடனை வலுக்கட்டாயமாக வசூலித்தால் 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, பிணையில் வெளிவரவும் முடியாது. வலுக்கட்டாய கடன் வசூலால் கடன் பெற்றவர்கள் தற்கொலை செய்து கொண்டால் கடனை வழங்கிய அந்த நிறுவனம் தற்கொலைக்கு தூண்டியதாகவே கருதப்படும். கடன் பெற்றவரையோ அவரது குடும்பத்தினரையோ நிறுவனங்கள் மிரட்டவோ பின்தொடரவோ அவரது சொத்துக்களை பறிக்கவோ கூடாது. கடன் பெறுவோருக்கும் கடன் வழங்கும் நிறுவனத்திற்கும் இடையே உள்ள பூசல்களை தீர்த்து வைக்க குறை தீர்ப்பாரை அரசே நியமிக்கலாம். பொருளாதாரத்தில் பின்தங்கிய மற்றும் நலிவடைந்த பிரிவினரை பாதுகாக்கும் வகையில்தான் இந்த மசோதா கொண்டு வரப்பட்டுள்ளதாக துணை முதலமைச்சரான MK Stalin தெரிவித்தார். 14வது அறிவிப்பு. மருத்துவ கழிவுகளை கொட்டினால் விசாரணையின்றி நேரடியாக சிறை தண்டனை அளிக்க சட்ட திருத்தம் கொண்டு வருவதற்கான சட்ட முடிவை அமைச்சரான ரகுபதி தாக்கல் செய்தார். மருத்துவ கழிவு பொது சுகாதாரம், சுற்றுச்சூழலை கடுமையான ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக உள்ளது. அண்டை மாநில மருத்துவ கழிவுகள் நமது மாநிலத்தில் கொட்டப்படுவதாக அடிக்கடி புகார்களும் பெறப்படுகின்றன. மருத்துவ கழிவுகளை கொட்டினால் விதிகளை மீறியதாக தடுப்பு காவலில் வைக்கப்படுவார்கள். 15வது அறிவிப்பு. முன்னாள் சட்டமன்ற பேரவை மற்றும் மேலவை உறுப்பினர்களுக்கு தற்போது வழங்கப்பட்டு வரக்கூடிய மாத ஓய்வூதிய 30,000 ரூபாய் என்பதை 35,000 ரூபாயாக 1/4/2025 முதல் உயர்த்தி வழங்கப்படும் என முதலமைச்சரான MK Stalin அறிவித்திருக்கிறார். மேலும் குடும்ப ஓய்வூதியத்தை பொறுத்தவரையில் மாதம் 15,000 ரூபாய் என்பது மாதம் ஒன்றுக்கு 17,500 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் எனவும், தற்போது ஆண்டு ஒன்றிற்கு வழங்கப்பட்டு வரும் மருத்துவப்படியானது 75,000 ரூபாய் என்பது 1 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் எனவும், ஏற்கனவே இந்த ஆண்டின் மருத்துவ படித்தொகை வழங்கப்பட்டுள்ளது எனவும், மீதமுள்ள 25,000 ரூபாய் இதற்கான விதிகளில் திருத்தம் செய்யப்பட்டு பின்னர் வழங்கப்படும் எனவும் முதலமைச்சரான MK Stalin அறிவித்திருக்கிறார். இந்த 15 அறிவிப்புகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.